الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் 11 நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு 12வது நோன்பினுடைய தராவீகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதுவரைக்கும் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. தொழுகையிலே ஓதப்பட்ட இறை வசனங்களுக்கு அல்லாஹ் நிரப்பமான நற்கூலிகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சியிருக்கக்கூடிய நாட்களுடைய அனைத்து அமல்களையும் ஆரோக்கியத்தோடு உள தூய்மையோடு செய்யக்கூடிய நத்தோஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரிய பெருமக்களே, திருமறை வேதத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா 18வது அத்தியாயமாக சூரத்துல் கஹ்ஃப் என்ற அத்தியாயத்தை அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கின்றான். சூரத்துல் கஹ்ஃப் என்றால் குகைவாசிகள் என்பது அதனுடைய பொருள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாவிலே குகைவாசிகளுடைய சரிதைகளை அல்லாஹ் பேசுகின்றான். இந்த சூறாவுக்குள்ளே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் ஹித்ர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் இருவர்களுடைய கல்வி பயணத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். இதே சூறாவிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலகத்தை ஆண்ட இஸ்கந்தர் துல்கர்னைன் என்று சொல்லக்கூடிய மாபெரும் மாமேதை அல்லாஹினுடைய இறைநேசர் அவர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் பேசுகின்றான். இதே சூறாவிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கியாமத் நாளுடைய பெரிய அடையாளங்களில் ஒரு அடையாளமான யஅஜூஜ் மஅஜூஜுடைய வரலாறுகளை அல்லாஹ் பேசுகின்றான். இப்படி பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க எல்லா விஷயங்களையும் பொதிந்த ஒரு சூறாவாக இந்த சூரத்துல் கஹ்ஃப் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சூரத்துல் கஹ்ஃபை யார் வெள்ளிக்கிழமை ஓதும் பழக்கமுடையவராக இருப்பாரோ, சூரத்துல் கஹ்ஃப் என்பது ஒரு அரை ஜுசு, 15வது ஜுசுவில் இருக்குது. அந்த சூறாவை யார் வெள்ளிக்கிழமை ஓதும் பழக்கமுடையவர்களாக இருப்பாரோ அவருடைய உள்ளங்காலிலிருந்து நேர வானுலகம் வரைக்கும் அவருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு ஒளியை ஏற்படுத்துகின்றான் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருக்கு எங்கு நடந்து சென்றாலும் அவருக்கு இது உள்ளங்காலிலிருந்து நேர வானுலகம் வரைக்கும் அவர் செய்து அந்த ஒளி இறங்கிக் கொண்டே இருக்கிறது என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சூரத்துல் கஹ்ஃபை எவர் ஒருவர் வெள்ளிக்கிழமை ஓதுவாரோ அவருக்கு எல்லா விதமான பலா முசீபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பான் என்று சொன்னார்கள். பலா முசீபத்திலிருந்து தானங்க நம்ம பாதுகாப்பு தேடணும் அல்லாஹ்ட்ட, வேற என்னங்க இருக்குது? நோய் நொடி பலா முசீபத்து, கஷ்ட நஷ்டம் பலா முசீபத்து, இன்னல்கள் துண்ணல்கள் பலா முசீபத்து, மன உளைச்சல் பலா முசீபத்து, குடும்ப சண்டை பலா முசீபத்து, பொருளாதார நெருக்கடி பலா முசீபத்து, எல்லா முசீபத்திலிருந்தும் அற்புதமான ஒரு பாதுகாப்பை நீங்கள் பெற வேண்டும் என்றால் வெள்ளிக்கிழமை நீங்கள் சூரா கஹ்ஃபை ஓதும் பழக்கமுடையவர்களாக நீங்கள் இருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவுக்கு இன்னும் பல வகையான சிறப்புகளை நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த சூறாவிலே அல்லாஹ் பல வரலாற்று நிகழ்வுகளை அல்லாஹ் சொன்னாலும் மிக முக்கியமாக பிரபலியமாக அல்லாஹ் இந்த சூறாவிற்கு பெயர் சூட்டப்பட்ட குகைவாசிகள் சம்பந்தமாக அல்லாஹ் செய்த ஒரு சில அற்புதங்களை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாவிலே அவனுடைய வல்லமையை காட்டுகின்றான். வல்லமை, என்னுடைய ஆற்றல் என்றால் என்ன என்பதை அல்லாஹ் காட்டுகின்றான். அதிலே முதலாவதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அவன் செய்த அற்புதம் ஆச்சரியம் என்னவென்றால், குர்ஆன் பேசுகிறது, வலபிசு ஃபி கஹ்ஃபிஹிம் ஸலாஸ மிஅத்தி சினீன், 300 வருடங்கள் நான் அந்த குகைவாசிகளை குகைக்குள்ளே தூங்க வைத்தேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். எத்தனை வருஷம்? 300 ஆண்டுகள் நான் தூங்க வைத்தேன் என்று சொல்லிவிட்டு அடுத்து அதே ஆயத்தை அல்லாஹ் இப்படி முடிக்கின்றான், வஸ்தாது திஸ்ஆ, ஒரு 9ஐ நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், 309 ஆண்டுகளும் நான் தூங்க வைத்தேன் என்பதாக அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். சரி, அல்லாஹ் தூங்க வைத்தது 300ஆ அல்லது 309ஆ என்ற ஒரு வினா நமக்குள்ளே வரலாம். இரண்டுமே ஒன்றுதான். சூரிய கணக்கின் பிரகாரம் 300 ஆண்டுகள், சந்திர கணக்கின் பிரகாரம் 309 ஆண்டுகள். உதாரணத்திற்கு சூரிய கணக்கென்றால் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் என்பதாக சொல்கிறோம் இல்லையா? அந்த கணக்கில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 300 வருஷம். அதே போன்று ஹிஜ்ரி முஹர்ரம், சஃபர், ரபி லவர், ரபில் ஆஹிர், சந்திரன் பிரகாரம் நம்ம பிறையை பார்த்து நோன்பு வைக்கிறோம், எல்லாம் செய்கிறோமா இல்லையா? அந்த கணக்கின் பிரகாரம் நீங்கள் எடுத்தீங்கன்னா 309 இல்லையா? அப்போ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரெண்டு கணக்கையுமே அல்லாஹ் சொல்லி நான் இவர்களை இப்படி தூங்க வைத்தேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு அவனுடைய முதல் அற்புதத்தை நமக்கு சொல்லித் தருகின்றான். ஒரு 300 ஆண்டுகள் தூங்குவது என்பது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அப்படி தூங்க வைக்கின்ற பொழுது நான் செய்த சில காரியங்கள், அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி நான் செய்த சில விஷயங்கள் என்பதையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு இந்த சூறாவில் அல்லாஹ் சொல்லுவான். அதில் ஒன்று 300 ஆண்டுகள் தூங்க வைத்தது, இது ஒரு அற்புதம். இரண்டாவதாக அல்லாஹ் செய்த காரியத்தை அல்லாஹ் சொல்லுவான், ஃபதரப்னா அலா ஆதானிஹிம் ஃபில் கஹ்ஃபி சினீன அததா. அவர்களை தூங்க வைத்த நான் என்ன செய்தேன் என்றால் அவருடைய செவிகளுக்கு காதுகளுக்கு நான் திரையிட்டு விட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். செவியில நான் அடிச்சிட்டேன் அப்படிங்கிறான். ஃபதரப்னா அலா ஆதானிஹிம்னா செவிகளிலே நான் அறைந்தேன் என்பது அதனுடைய பொருள். செவிகளில் அறைந்தேன் என்றால் என்னங்க அர்த்தம் அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே ஒரு மனிதன் உறக்கத்திற்கு சென்று விட்டால் அவனுடைய கண் மூடிக்கொள்ளும், அதே நேரத்தில் வாயும் மூடிக்கொள்ளும், நுகர்வு அந்த தன்மையை இழந்து விடுவான், எல்லாமே செயலிழந்து அவன் தூக்கத்திற்கு சென்று விடுவான். ஒன்றை தவிர செவி மட்டும் அவனுக்கு செயல்பாட்டிலே இருந்து கொண்டே இருக்கும். அதனால தான் அலாரம் வச்சோம்னா டக்குன்னு முழிக்கிறோம், அதனால தான் செல்ஃபோன் அடிச்சுட்டா டக்குன்னு முழிக்கிறோம், அதனால தான் வீட்டில் கத்தி பேசுனா கத்தாமல் பேச தூங்கிட்டு இருக்காங்க, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ செவித்திறன் மட்டும் அந்த தூங்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் அது செயல்பாட்டிலே இருந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் நான் 300 வருஷம் இந்த நபர்களை நான் தூங்க வைக்கிறேன், அவர்களுக்கு பல வகையான இந்த சப்தங்கள் கேட்டு அவர்கள் எழுந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி நான் அவர்களுடைய காதிலே நான் அறைந்தேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தன்னுடைய ஆற்றலை அல்லாஹ் ஜல்லஷானஹு இரண்டாவது அற்புதமாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அதே போன்று ஒரு குழந்தை தாயினுடைய கருவறையிலே கருவுற்று அது வளர்ந்து வருகின்ற அத்தருணத்திலே அல்லாஹ் முதல் முதலாக செவித்திறனைத்தான் முதலிலே கொடுக்கின்றான் என்பது குர்ஆன் பேசுகிறது. செவி காது தான் முதல்ல கேட்குமா கருவறையில் வளரக்கூடிய குழந்தைகளுக்கு. அதே போன்று அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து ஆளாகி அது மரணமடைந்து அதை கொண்டு கபருக்குள்ளே வைத்ததற்கு பிறகும் நான் முதல் முதலாக அந்த மையத்துக்கு செவித்திறனைத்தான் நான் கொடுப்பேன் என்பதாக ஹதீது நமக்கு சொல்லித் தருகிறது. பிறந்த குழந்தையாக இருக்கட்டும், மரணித்த மையத்தாக இருக்கட்டும், இரண்டுக்கும் செயல்பாடு என்பது செவித்திறனை அல்லாஹ் என்ன செய்கிறான், முதலிலே கொடுப்பதாக குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக மொத்தம் செயல்பாட்டிலே இருந்து கொண்டே இருப்பது என்பது செவித்திறன் என்பது நம்ம இதன் மூலியமாக நமக்கு விளங்குது. அதை நான் அறைந்து அவர்களை நான் தூங்க வைத்தேன், இது என்னுடைய இரண்டாவது அற்புதம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அடுத்து மூன்றாவதாக 300 வருஷம் அவர்களை தூங்க வைத்தேன். தூங்க வைப்பதற்கு நான் செய்த இன்னொரு ஏற்பாடு என்னவென்றால், வத்தர ஷம்ஸ இதா தலஅத் தஸாவரு அன் கஹ்ஃபிஹிம் தாத்தல் யமீனி வைதா கரபத் தக்ரிதுஹும் தாத்த ஷிமாலி என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். என்னன்னா, பொதுவாகவே ஒரு நபர்களை தூங்குறாங்க அப்படின்னா சில நபர்களுக்கு டீப் லைட்டு வெளிச்சம் இந்த மாதிரி இருந்தால் தூக்கம் வராது. எதனால் நம்ம வீட்டில் படுக்கும்பொழுது எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு படுக்கிறோம் இல்லையா? அப்போ வெளிச்சம் கண்ணில் படுகின்ற பொழுது அந்த தூக்கத்திற்கு அது பல வகையில் அது வந்து இடையூறை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த நபர்கள் குகையிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுடைய உடம்பிலே சூரியன் படாத அளவிற்கு வலப்புறமாக இடப்புறமாக சூரியனை நான் புரட்டினேன் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. சூரியனை நான் மாற்றி மாற்றி அமைத்தேன். அவருடைய உடலிலே நேரடியாக அவருடைய முகத்திலே கண்ணிலே அதனுடைய ஒளி படீரென்று பட்டு அவர்கள் விழித்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி சூரியனை அங்கும் இங்குமாக புரட்டினேன். இது என்னுடைய மூணாவது அற்புதம் என்பதை அல்லாஹ் இந்த சூறாவிலே அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அடுத்து நாலாவது அவர்கள் தூங்குவதற்கு அல்லாஹ் செய்த மிக மகத்தான ஒரு அற்புதம் என்னவென்றால், வதஹ்சபுஹும் ஐகாவா வதஹ்சபுஹும் ஐகாவா வஹும் ருகூத். யாராவது அவர்களை பார்த்தால் விழித்து கொண்டு பார்ப்பதை போன்று இருக்கும், ஆனால் அவர்கள் விழித்து பார்க்கவில்லை, அவர்களை நான் தூங்க வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இது என்னுடைய அற்புதம் என்பதை அல்லாஹ் ஜல்லஷாஹு சொல்கிறான். சில நேரங்களில் நம்ம பார்க்குறோமா இல்லையா? சில நபர்கள் வந்து தூங்கும்போது அரைக்கண்ணில் தூங்குவாங்க. என்ன செய்வாங்க? அரைக்கண்ணில் தூங்குவாங்க. சில பேர் வந்து முழிச்சுக்கிட்டே தூங்குவாங்க. பார்ப்பதற்கு இவர் முழிச்சிட்டு இருக்காரா தூங்குறாரான்னு ஒரு சந்தேகம் ஐயம் ஏற்படுமா இல்லையா? அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான். யாரும் வந்து பார்த்துட்டான் அந்த ஆயத்தினுடைய அந்த தொடரிலே அல்லாஹ் சொல்லும்போது அழகாக சொல்லுவான். ஏன்னா யாராவது வந்து அவங்கள வந்து பார்த்துட்டா அவங்க உள்ளத்தில் நான் என்ன செய்வேன் அப்படின்னா, லவித்தலாத்த அலைஹிம் லவல்லைத்த மின்ஹும் ஃபிராரம் வலமுலியத்த மின்ஹும் ருஅபா. வந்து பார்க்குறவங்க உள்ளத்தை ஃபுல்லாக நான் பயத்தால் நிரப்பி விடுவேன். அதனால் அந்த கண்ணை நான் விரித்து வச்சிருக்கேன், அவங்களுடைய கண்களை எல்லாம் நான் திறந்து வைத்திருக்கின்றேன். பார்ப்பவர்கள் பயந்து கொண்டு ஓடிவிடுவார்கள். 7 பேர் இப்படி முடிச்சுக்கிட்டு இப்படியே இருந்தால் எப்படி இருக்கு அந்த இருட்டுக்குள்ள? அப்போ பயந்து ஓடிவிடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு உறக்கத்தை அவர்களுக்கு நான் கொடுத்தேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பார்ப்பதற்கு விழித்து கொண்டிருப்பதை போன்று இருக்கும், ஆனால் அவர்கள் உறங்கிக் கொண்டிருப்பார்கள் இருந்தார்கள். இதுவும் என்னுடைய மிகப்பெரிய அற்புதம் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். அதனால தான் நம்ம சொல்லுவோம், குழந்தைகள் வந்து தூங்கலை அப்படின்னு வருவாங்க. வந்தாங்கன்னா இந்த ஆயத்தை தான் நம்ம என்ன செய்வோம், 11 தடவை ஓதி அவங்களுடைய காதுகளில் ஓதுவோம். நீங்களும் என்ன செய்யலாம், ஓதி குழந்தைகள் ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க, தூக்கம் வரல அப்படின்னா வதஹ்சபுஹும் ஐகாலம் வஹும் ருகூத் என்பதை 11 தடவை ஓதி குழந்தைகளுடைய வலது இடதுபுற காதுகளிலே ஓதி ஊதிவிட்டால் அந்த குழந்தைகள் அழுகையை நிறுத்திவிட்டு தூங்க ஆரம்பித்து விடும் என்பது குர்ஆன் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இது அல்லாஹ் செய்த நாலாவது அற்புதம். ஐந்தாவதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன செய்தான் என்றால், அந்த 300 வருடம் தூங்கக்கூடிய அவர்களை வனுகல்லிபுஹும் தாத்தல் யமீனி வதாத்த ஷிமால் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். வனுகல்லிபுஹும் தாத்தல் யமீனி வதாத்த ஷிமால் என்ன அப்படின்னா, அவர்கள் பொதுவாகவே மண்ணோடு ஒரு பொருள் அசையாமல் இருந்துவிட்டால் மண் அந்த பொருளை சாப்பிடும். இதுதான் ஒரு நியதி.
மண்ணோட ஒரு டம்ளரை ஒரு மண்ணிலையோ ஒரு கீழேயோ நீங்கள் வச்சுட்டு ஒரு மாதம் கழித்து அந்த டம்ளரை ஆடாமல் அசையாமல் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கீழே துரு பிடிச்சிருக்கும். என்ன செஞ்சுருக்கும்? துரு பிடிச்சிருக்கும். அல்லது அந்த ஏதாவது ஒரு பொருளை வச்சுக்கோங்களேன், அந்த பொருளை மண்ணோட வச்சுட்டு நீங்கள் ரொம்ப நாள் கழித்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அது அப்படியே மண்ணை சாப்பிட்ரும். ஓகேவா? அப்போ இவங்க 300 வருஷம் தூங்கக்கூடியவங்க இல்லையா? அப்போ அவங்க ஒரே பொசிஷனில் அவங்க தூங்குனாங்க அப்படின்னா அந்த மண்ணை அவங்க உடலை சாப்பிட்ரும் இல்லையா? உடலை பாதுகாக்கணும். அதுக்கு நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, அவங்கள அவ்வப்போது அவர்களை வலப்புறமாக இடப்புறமாக புரட்டி புரட்டி படுக்க வைத்தேன் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். என்ன செய்கிறான்? புரட்டி புரட்டி படுக்க வைத்தேன் என்பதை ஐந்தாவது அற்புதமாக அல்லாஹ் ஜல்லஷாஹு சொல்லித் தருகின்றான். இது அனைத்துமே நமக்கு சொல்ல வரக்கூடிய மிக முக்கியமான தகவல் என்னவென்றால், ரெண்டு மெசேஜ் அல்லாஹ் சொல்கிறான் சூரத்து கஹ்ஃபில். ரெண்டு மெசேஜ் என்ன? அவர்கள் ஒரு கொடூர ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அரசன்ட்ட ஏகத்துவ பிரச்சாரத்தை சொல்லி அவன் கேட்க மறுத்ததின் காரணமாக ஓடி வந்தார்கள். 7 நபர்கள் குகைக்குள்ளே சென்றார்கள். இதுதான் அதனுடைய சுருக்கம் இல்லையா? இப்போ இந்த சூரா நமக்கு சொல்லித்தரக்கூடிய முதல் மெசேஜ் என்னவென்றால், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு மனிதனை மரணிக்க வைத்ததற்கு பிறகு எழுப்பும் சக்தி அவனுக்கு இருக்குது அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லித்தர்றான். நிறைய பேர் சொல்கிறாங்களா இல்லையா, மறுஜென்மம்ங்கிறது கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, அல்லாஹ் மௌத்தாக்கிட்டா அப்படிலாம் எழுப்ப முடியாது, போனது போனது தான், அங்கங்கே உடல் உறுப்புகள் இருந்தாலும் அதை சேர்க்க முடியாது என்பதாகலாம் பலவிதமாக பேசப்படுதா இல்லையா? அல்லாஹ் என்ன சொல்கிறான், 300 வருஷம் நான் தூங்க வச்சு அவங்க எழுப்பி காட்டியிருக்கேன், எந்திரிச்சாங்க, பசி எடுத்துச்சு, ஊருக்கு போனாங்க, பழைய ட்ரெஸ்ஸோடு போனாங்க, பழைய நாணயங்களை கொடுத்து வாங்கினாங்க. என்னப்பா இது 300 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காசாக இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. அங்குள்ள அரசர்கிட்ட கொண்டு போனாங்க. அங்கு இவர்களுடைய பழைய சரிதைகளை எழுதின அந்த விஷயங்களை எல்லாம் வாசிக்கப்பட்டுச்சு. மறுபடியும் அந்த 10 பேர், அந்த 6 நபர்கள் எங்கே என்பதாக கேட்கப்பட்டு போவதற்குள் அல்லாஹ் ஜல்லஷானத்தா அவர்கள் எல்லாம் மரணிக்க, உண்மையிலேயே மரணிக்க வைத்து விட்டான் என்பதுதான் அதனுடைய சுருக்கமாக இருக்கிறது. சொல்ல வரக்கூடிய மெசேஜ் அதுதான். மரணிக்க வைத்த எல்லா நபர்களையும் அல்லாஹ் 300 அல்ல 1000 வருடம் நீ கபருக்குள்ளே இருந்தாலும் உன்னை எழுப்பும் சக்தி எனக்கு இருக்குது அப்படிங்கிறது இந்த சம்பவத்தின் மூலியமாக நான் சொல்கிறேன். ரெண்டாவது மெசேஜ் இந்த சூரா சொல்லு என்ன சொல்ல வருது அப்படின்னா, அல்லாஹுவினுடைய இறைநேசர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்துவிட்டு அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்தவர்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எப்படியும் பாதுகாத்து விடுவான். 300 வருஷம் தூங்க வச்சு பாதுகாப்பான், சூரியன் படாமல் பாதுகாப்பான், கண்ணை விழிக்க வைத்து பாதுகாப்பான், புரட்டி புரட்டி போட்டு அவர்களை பாதுகாப்பான், ஒரு நாயை வெளியிலே பாதுகாப்புக்கு வைத்து அல்லாஹ் பாதுகாப்பான். இதுதான் இறைநேசர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா செய்யக்கூடிய மகத்தான அவனுடைய உதவி என்பதை இரண்டாவது மெசேஜாக நமக்கு சொல்லிவிட்டு, அந்த கஹ்ஃபுவாசிகளுடைய ஈமானை போன்று உங்களுடைய ஈமானை வலுப்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற தகவலை அழுத்தமாக நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எப்படியெல்லாம் முன்னோர்கள் இறையச்சத்தோடு வாழ்ந்தார்களோ அதே இறையச்சத்தோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.